சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து திருமந்திரத்தை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. முந்தைய பதிவோட தொடர்ச்சியை பற்றி பார்ப்போம். பாடல் 123இன் பொருள்: அண்டங்கள் அனைத்தும் சிவமாகவே இருக்கக்கூடிய உண்மையையும் தேவர்களும் அமரர்களும் அறியாத பேரின்ப உலகையும் உயிர்கள் உய்வதற்கென்று தில்லை அம்பலத்துல ஆடக்கூடிய தன்னோட திருவடிகளையும் பேரின்பம் சூழ்ந்த அருள்வெளியாகிய பரவெளியையும் இறைவன் தன்னோட பெரும் கருணையால உயிர்களுக்கு அளித்து அருளினான். பாடல் 124இன் பொருள்: பரவெளி மற்றும் உலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய வெற்றிட வெளிகள்ல, அதாவது ஆகாயத்துல இறைவன் பரவி இருக்கக்கூடிய முறைகளையும் உயிர்களிடத்தில் அன்பு அடங்கி இருக்கக்கூடிய முறைகளையும் பேரொளியாக இருக்கக்கூடிய இறைவன்கிட்ட சிற்றொளியாகிய ஆன்மாக்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய முறைகள் எல்லாத்தையுமே தன்னோட பேரறிவு ஞானத்தால அறிந்து தெளிவா உணர்ந்து இருப்பவங்க சிவயோகியர்கள்னு சொல்லக்கூடிய சித்தர்கள். பாடல் 125இன் பொருள் விளக்கம்: சித்தர்கள்னு சொல்லக்கூடியவங்க சிவ உலகத்தை இறைவனோட அருளால மண்ணுலகிலேயே தரிசித்தவர்களாகவும் ஓசையும் அந்த ஓசையோட முடிவுல இருக்கக்கூடிய அமைதியையும் பேரானந்தத்தையும் தமக்குள்ளேயே உணர்ந்தவங்களாகவும் அழிவே இல்லாதவங்களாகவும் மும்மல அழுக்குகள் இல்லாதவங்களாகவும் உலக பற்றுகள் இல்லாதவங்களாகவும் இருக்கிறாங்க. இவங்க உடம்போட இருக்கிறப்பவே இறைவனோட அருளால முக்தி பெற்றவங்க. இவங்க பெற்ற முக்திக்கு முழு முதல் காரணமா இருந்தது 36 தத்துவங்கள் தான். இவை ஆன்ம தத்துவம் 24ம், அதாவது ஆன்ம ஞானம். அடுத்ததா வித்யா தத்துவம் 7, இது கல்வி அறிவு ஞானம். அடுத்ததா சிவ தத்துவம் 5, இது பரம்பொருள் ஞானம். ஆக மொத்தம் 36 தத்துவங்கள் ஆகும். பாடல் 126இன் பொருள்: பாடல் 125ல சொன்னபடியே 36 தத்துவங்களையும் முக்தி பெறுவதற்காக ஏறி செல்லக்கூடிய படிக்கட்டுகள் மாதிரி ஒவ்வொன்றா இறை அருளால தெரிஞ்சுக்கிட்டு அதோட பயனா ஈடு இணையில்லாத பேரானந்தத்தை வழங்கக்கூடிய பேரொளிய தனக்குள்ளேயே கண்டு வார்த்தைகளால சொல்ல முடியாத சிவத்தை தமக்குள்ளேயே தரிசனம் செஞ்சு தாம் தான் சிவன் அப்படின்றத உணர்ந்து தெளிந்தவர்களாக இறைவன் வழங்கின இந்த பேரருளே தன்னோட பிறவியின் பெரும் பரிசை ஏத்துக்கிட்டு அவன் வழங்கின பேரானந்த நிலையிலேயே அமர்ந்து இருக்கிறவங்க சித்தர்கள் ஆவாங்க. பாடல் 127இன் பொருள் விளக்கம்: சித்தர்கள் தாமே சிவம் அப்படின்றத உணர்ந்து சிவம் மாதிரியே எல்லாமே தான் தான் அப்படின்ற நிலையில இருக்கிறாங்க. சிவம் செய்யக்கூடிய 5 வித தொழில்களையும் ரசித்தபடியே இருக்கிறாங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு 3 காலத்திலையும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளோட தன்மைகளை உணர்ந்து இருப்பாங்க. தமக்குன்னு செய்யக்கூடிய செயல் பேச்சு எதுவுமே இல்லாம சிவத்தோடு ஒன்றி இருப்பாங்க இந்த சித்தர்கள். பாடல் 128இன் பொருள்: சித்தர்கள் இறைவனோட திருநாமத்தை மட்டும் மனசுக்குள்ளேயே ஜெபிச்சுட்டு இருக்கிறது எந்தவித மலங்களும் வினைகளும் இல்லாத சுத்தமான பரவெளியில தான். அவங்க தன்னோட ஜெபத்தோட பலனால இறைவன்கிட்ட இருந்து பெற்ற பேரின்பத்துல மூழ்கி செயலற்று கிடக்கிறதும் சுத்தமான பரவெளியில தான். அப்படி பேரின்பம் கண்ட நிலையில அவங்க மனசுக்குள்ள ஜெபித்து வந்த இறைவனோட திருநாமமும் மறைஞ்சு அந்த திருநாமத்துல லயித்து இறைவனோட திருவடிகள்ல கிடைக்கக்கூடிய பேரின்பத்துல எண்ணங்களும் இல்லாம உணர்வுகளும் இல்லாம தூங்குறவங்க மாதிரி சமாதி நிலையில அவங்க இருப்பாங்க. பாடல் 129இன் பொருள். பாடல் 128ல உள்ளபடி சமாதி நிலையில் இருக்கக்கூடிய சித்தர்கள் எல்லாரும் உலகங்களும் சிவமாய் இருக்கிறத தமக்குள்ளேயே தரிசித்து கொண்டாங்க. அப்படியே இருந்துதான் சிவனை விட்டு பிரியாம சிவனோடு கலந்து நிற்கக்கூடிய சிவ யோகமும் தமக்குள்ளேயே கண்டாங்க. அப்படியே இருந்துதான் சிவ போகமான பேரானந்த நிலையையும் தமக்குள்ளேயே கண்டாங்க. இப்படி இவங்க இருக்கக்கூடிய நிலைய நாம வெறும் வார்த்தைகளால எப்படி விளக்கி சொல்ல முடியும்? அதை அனுபவிச்சு உணர்ந்தால் மட்டும்தான் அறிய முடியும். பாடல் 130இன் பொருள். பாடல் 129ல சொன்னபடி பேரின்பத்துல இருக்கக்கூடிய சித்தர்கள் எந்த அளவு பேரறிவு ஞானத்தை பெற்று இருக்கிறாங்களோ அதே அளவு அவங்களுக்கு தன்னோட அருளை வழங்குறவன் தான் ஆதியில இருந்து இருக்கின்ற பரம்பொருளான சதாசிவமூர்த்தி. அவனே ஈடு இணை சொல்ல முடியாத தில்லையம்பலத்துல உமாதேவியார் கண்டு கழிக்க திருநடனம் ஆடுறப்போ மாலை நேரத்துல சூரியன் மறையிறப்போ சிவந்து தெரியக்கூடிய வானத்தையும் விட சிவப்பான சுடர்களையுடைய பேரொளிய தரக்கூடிய மாணிக்கம் போல இருப்பவன். பாடல் 131இன் பொருள். பாடல் 130ல சொன்னபடியே பேரொளியா இருக்கக்கூடிய மாணிக்கத்தோட, அதாவது சிவன் செந்நிறமா இருக்கக்கூடிய அதுக்குள்ளே இருந்து மரகத ஜோதியா சக்தியே சிவனுக்கு திருமேனியா ரெண்டு பேரும் இணைந்து தில்லையோட பொன்னம்பலத்துல ஆடக்கூடிய திரு நடனத்தை தனக்குள்ள தரிசித்த சிவயோகியார் என்ன பேரு பெற்றாங்களோன்னு வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவு பெரிய பேரு பெற்றாங்க. பாடல் 132இன் பொருள் விளக்கம். பாடல் 131ல சொன்னபடி சிவ சக்தியோட திருநடனத்தை தனக்குள்ளேயே கண்ட சிவயோகியார் இந்த உலகத்துல இருந்து என்னைக்குமே பிரிந்து விடாத, அதாவது இரவாத பெரும் வழியையும் இந்த உலகத்துல மறுபடியும் பிறக்காத, அதாவது இறப்பே இல்லாம மறுபடியும் பிறப்பும் இல்லாம பெரும் பயனையும் தில்லை பொன்னம்பலத்துல தான் தரிசனம் செஞ்ச சிவசக்தியார் தன்னை என்றுமே பிரியாம அவங்களுடைய பேரானந்தத்துல என்னைக்குமே நிலைச்சு இருக்கக்கூடிய பெரும் பேரும் பேரானந்தத்துல நிலைத்து இருக்கக்கூடிய நிலையில உலகோடு எந்த செயலும் கொள்ளாமல் தனித்து தனக்குள்ளே தியானம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய எல்லாத்தையுமே பெற்றவங்க. இதுதான் பாடல் 132இன் பொருள் விளக்கம். இதோட தொடர்ச்சியை அடுத்த ஒரு பதிவுல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.